அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் பார்த்தா தான் சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், இந்த 4 டீட்டெயில்ஸுமே கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சு வைங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன்னனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நேரடியாக நீங்கள் வந்து மீட் பண்ணோம் அப்படின்னா சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இயங்கின்னு இருக்கு. ஸோ நேரடியாகவும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. ஜனவரி 28ஆம் தேதி முதல் பிப்ரவரி 3ஆம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த வாரம் நிறைய பேருக்கு கவனமாக இருக்கணும். ஏன்னா கேத்துவுடைய நட்சத்திரம்னு மகா நட்சத்திரம். ஆனால் கேது ட்ராவல் பண்ணுறது செவ்வாயோட நட்சத்திரம். அது காலபுருஷனுக்கு 6ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கு. அதனால் ரொம்ப முக்கியமாக உணவு சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி உடல்நிலைகள் சம்மந்தப்பட்ட கோளாறுகள், நிறைய எதிர்பாராத விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. உலகெங்கும் சொல்கிறேன். நிறைய இடங்களில் ட்ரெயின் விபத்துகள் நடக்கலாம், சில இடங்களில் விமான விபத்துகள் நடக்கலாம், சில இடங்களில் வந்து இயற்கை அசம்பாவிதங்கள் நிறைய நடக்கலாம். வேணும்னே பிரச்சனை பண்ணக்கூடிய ஒரு மதம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கொடுக்கலாம். சில சன்னியாசிகள் மகான்களுடைய ஒரு உடல்நிலை பின்னடைவு ஏற்படலாம். இந்த மாதிரி இந்த வாரம்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வாரம் பொதுவாக சொல்லும் பொழுது இந்த வாரத்துடைய இறுதி பகுதிகளில் புதன் வந்து 9ஆம் இடம் சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு தனுசு ராசியிலேருந்து 10ஆம் இடம் சொல்லக்கூடிய வேலை தொழிலை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு ஆக்டிவேட் ஆகிறதுங்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ அது சம்மந்தப்பட்ட ரொம்ப முக்கியமான ஒரு கிரக பயிற்சி. அதை வந்து தான் இந்த வாரத்துடைய பலன்களை சொல்ல போகிறோம். ஏன்னா சூரியன் ஆல்ரெடி 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அதில் திருவோண நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ புதன் உள்ளே என்டர் ஆன உடனேயே முதல் நட்சத்திரமே சூரியனோட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணிருக்கார். ஸோ ரெண்டுமே இன்டர்சேஞ்ச் ஆகி சாரம் வாங்கியிருக்கிறது ஒரு பெரிய யோகம் அது. அது சூரியன் புதன் சேர்ந்ததுனால அது பேர் புதாதித்ய யோகம்னு சொல்லுவோம். அதன் ரீதியாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அது என்னென்ன விஷயங்கள் நடக்குங்கிறது ஒரு ஒரு ராசி லக்னங்களுக்கும் பார்க்கலாம். முதலாவதாக மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் அத்தாரிட்டி கிடைக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். பாஸ் உங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதான் கேட்பார். பாஸ் மைண்ட் கன்ஃபியூஷன் கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் தெளிவாக நின்று அவருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு அட்வான்ஸ்டாக ப்ரமோஷன் கிடைக்கிறது, அப்ரைசல் கிடைக்கிறது, எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பணம் கிடைக்கிறது, பொருள் சேர்க்கை ஏற்படுறது, வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைப்பது, இது எல்லாமே நடக்கும். பணம் பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றங்கள் இருக்கணும். மாமியாருடைய கால் அதாவது நரம்புகள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கொடுக்கும், கவனம் தேவை. மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. மொத்தம் ஒரு 2 நாட்கள் சூப்பராக இருக்கும். மிடில் ஒரு 2 டேஸ் ஸ்பெசிஃபிக்லி பிப்ரவரி 1, 2 இந்த 2 நாட்கள் உங்களுக்கு நல்லாயிருக்கும், பயங்கரமாக இருக்குது. சந்தோஷம் அப்படிங்கிறது 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் போய் சூரியனும் புதனும் சேர்ந்திருக்க போறார். இந்த வாரத்தோட இறுதி பகுதி வரைக்குமே சூப்பர். இறுதிக்கு அப்புறம் தான் இன்னும் சூப்பர். அப்போ என்ன அர்த்தம்? வெளிநாடுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி கொடுக்கும், பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும், முன்னோர்கள் வழிபாடு, கோவில் வழிபாடு, காலேஜில் ரொம்ப பெரிய பிளேஸ்மெண்ட் உட்கார்றது, நிறைய பேருக்கு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. ஒரு 2 நாள் வந்து மிகப்பெரிய சந்தோஷத்தை காண்பீங்க. ஸ்பெசிஃபிக்லி பிட்வீன் இந்த 30ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 2ஆம் தேதிக்குள்ளே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த வாரத்தில் பொதுவாகவே கோவில் சம்பந்தப்பட்ட நிலங்கள், அதே மாதிரி வேலை கிடைக்காமல் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடுகள் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், அப்பா மூலியமாக, பசங்க மூலியமாக, மூதாதையர்கள் சொத்து மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமோகமான பிராப்தம். வேலையிலிருந்து நிறைய பேர் விடுவு, அதாவது கொஞ்சம் விட்டு வேற ஒரு வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். பொதுவாகவே இந்த நாள் வந்து இந்த ஒரு வாரம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்கும். பொருளாதாரத்தில் மற்றவங்க சப்போர்ட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய வாரம். ஸோ சந்தோஷம்னா 90, பொருளாதார ஏற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். பொதுவாக அஷ்டமத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறதுனா பொதுவாக நரம்புகள் பாதிப்பு, ஸ்கின் சம்மந்தப்பட்ட பாதிப்பு, வண்டி வாகனங்களில் கவனமாக போகிறது, பழைய விஷயங்களை நினச்சி நினச்சி கஷ்டப்படுற மாதிரி சுச்சுவேஷன் வரலாம். ஒரு சில பேர் கால் முட்டிகளில் அடி வேதனைகள் படும். நான் சனியுடைய வீடாக இருக்கிறதுனால சொல்கிறேன். இன்னொன்று, அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வரக்கூடாது, கவனம் தேவை. நோய் அப்படிங்கிறது டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம். நிறைய இடங்களுக்கு உங்களுக்கு வந்து அதாவது பெருமையாக பேசாமல் இருக்காவே பாதி பிரச்சனை வராமல் இருக்கும். ரெண்டாவது, திருஷ்டி ஸ்தானம் அதிகரிக்கும். வீட்டில் பெரியவங்களோட உடல்நிலைகளில் சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் உடல்நிலைகளில் சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். குழந்தைங்களுடைய தொண்டை பகுதிகளில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. யாருக்கு நன்னா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக ஆடிட்டிங் துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இன்சூரன்ஸ் துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது எமர்ஜென்சின்னு சொல்லக்கூடிய எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் பணிபுரிந்தாலும் சூப்பராக இருக்கும். மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு இந்த வாரம் வந்து ஆடிட்லாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனையாகும், கவனமாக இருந்துங்க. சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 60, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது. ஆனால் காலபுருஷனுக்கு அது 10ஆம் வீடு. வேலை தொழிலில் ஒரு நிரந்தரத்தன்மை இருக்கும். நல்ல மனுஷங்களுடைய மரியாதை கிடைக்கும். நீங்களே ராஜாவாக மாறக்கூடிய தன்மைகள் ஏற்படும். மன அமைதி ரொம்ப சூப்பராக இருக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பிஸ்னஸ் அபிவிருத்தி அடையும். இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. நினச்சது கைகூடும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நினச்சது கைகூடக்கூடிய அமோகமான ஒரு வாரம்னு சொல்லலாம். நம்பிக்கையோடு இருந்தால் பல விஷயங்கள் நீங்கள் சாதிக்கலாம். எல்லாமே சந்தோஷம்தான். இது சந்தோஷம் கிடையாதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு தீர்க்கமாக இருக்கும். பணமும் இருக்கும், பொருளாதாரமும் இருக்கும். சூப்பராக இருப்பீங்க. ஒரு 2 நாள் டாப் கிளாஸாக இருக்க போகிறது இந்த வாரம். சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 80, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்களே பாஸாக ப்ரமோட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு மெடிசன் சம்மந்தப்பட்ட, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட, உணவு சம்மந்தப்பட்ட, ஹோட்டல் சம்மந்தப்பட்ட வேலைகள் கண்டிப்பாக அமையும். கவர்மெண்ட் பேங்க்லேருந்து வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் பேங்க்லேருந்து லோன் கிடைக்கும். நிறைய பேர் லீஸ் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க. வீடு வாடகைக்கு கொடுப்பீங்க. வேலைகளில் ரொம்ப ஒரு எதிரித்தன்மை இருந்ததுன்னா அந்த எதிரித்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆகும். பல நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. எல்லாத்துலேயுமே திறன்பட சமாளித்து ஜெயிக்கக்கூடிய அம்சமும் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு வாரம் மன அமைதி, சந்தோஷம், குழந்தைகளுடைய நல்ல காரியம் நடக்கிறது, சுபகாரியம் நடக்கிறது, மகான்களை தரிசிப்பது இந்த வாரத்துலேருந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது. பொதுவாகவே கன்னிக்கு வந்து பயங்கர ஏற்றம். என்னதான் லக்னத்தில் கேது இருந்தாலும் சூரியன் புதன் காம்பினேஷன் உங்களுக்கு படிப்பறிவு, மைண்டு, புத்திசாலித்தனம், ஸ்பான்டேனிட்டி, கலைகள் ஆர்வம், கலைகளில் பெரிய பிளேஸ்மெண்ட்டு, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ஏற்படும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக ஏற்படக்கூடிய ஒரு அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. நல்லது பல விஷயங்கள் நடக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் கரெக்டாக செய்து முடிக்கக்கூடிய, செய்து கொடுக்கக்கூடிய அமோகமான ஒரு கிளாரிட்டி இருக்கும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். சந்தோஷம்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 95. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய மனுஷால் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவர்மெண்ட் பேங்க்ஸு, கவர்மெண்ட் டீச்சிங், கவர்மெண்ட்டுடைய ஸ்கூல் ஏதாவது ஆரம்பிக்கணும்னா ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா கவர்மெண்ட் ஓரியன்ட் ஏதாவது ஹெல்ப் சப்போர்ட் கேட்கணும்னா நடக்கும். தாயாருடைய சப்போர்ட் அண்ட் ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் ஊருக்கு போகக்கூடிய வாய்ப்புகள். சில பேர் புதுசாக ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட், இரும்பு சம்மந்தப்பட்ட மேனுஃபேக்சரிங் ஆரம்பிக்கிறோம். சில பேர் ப்ராஜெக்ட் மேனேஜராக சாஃப்ட்வேரில் பிளேஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் கணக்கு வாத்தியார்களாக இருக்காங்களோ, ஆடிட்டிங் துறைகள் இருக்கீங்களோ, அவங்களுக்குலாம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நினைச்ச காரியங்கள் கைகூடும் அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. மெயினாக அந்த 2 நாள் வந்து உங்களுக்கு காசு பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது, அமோகமாக இருக்குது. மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்தோஷம்னா 75, பொருளாதார ஏற்றம் 75. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தாந்தோன்றிமலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமியின் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பயங்கரமான தைரியம். கான்ட்ராக்ட் சைன் பண்ணுவீங்க, அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க, வேலைகளில் நம்பர் 1ஆக மாற போகிறீங்க. நல்லா மார்க்கெட்டிங் ஏற்படும். உங்களுக்கு வந்து உங்கள் பேர் வந்து தெரியாதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் ஏற்படக்கூடிய, ஜெயிக்கக்கூடிய அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. மெயினாக ஒரு 2 நாள் வெற்றிக்கு 30ஆம் தேதியிலேருந்து 3ஆம் தேதிக்குள்ளே பல விஷயங்கள் சாதிப்பீங்க. அருமையான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டங்களில் கவர்மெண்ட் மூலிமா, பாஸ் மூலிமா, பெரியவங்க மூலிமா என்னெல்லாம் நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அது அத்தனையும் நடக்கும். மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்தோஷம்னு சொன்னால் 70%, பொருளாதார ஏற்றம் 90%, நல்ல பெயர் வாங்குவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இனிமையான பேச்சு அப்படின்னு இருக்கவே இருக்காது. எதுவாக இருந்தாலும் சரி கெத்தாக பேசுகிறது தான், எதுவாக இருந்தாலும் நேர்மறையாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக அடிக்கிறது தான். பசங்க மூலியமாக நிறைய காசு பணம் வரும். பசங்களுக்கு நல்ல விஷயங்கள் அமையும். சில பேருக்கு கண் உபாதைகள் வந்து நிவர்த்தி பெறும். யாரெல்லாம் வந்து நம்பி இருக்கீங்களோ, ஒரு விஷயம் நமக்கு இது நடக்கணும்னு இருக்கீங்களோ அது அத்தனையும் நடக்கும். எல்லாத்துலேயுமே திறன்பட சமாளிக்கிறது, எல்லாத்துலேயுமே நம்ம எப்படி வேணும்னு எதிர்பார்க்குறோமோ அது அப்படி நடக்கிறது, சாமர்த்தியமாக நடந்து கொள்வது, குடும்பத்தில் பெரியவங்க சொல் பேச்சை கேட்டு நடப்பது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நல்லா நடக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலப்பிரமாணம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் முதன்மையாக நின்று பல விஷயங்கள் ஜெயிக்க போகிறீங்க, நடக்க போகிறீங்க. பசங்களுக்கு, மூத்த பசங்களுக்கு அதே மாதிரி உங்களுடைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது, லெட்டர் வர்றது, போஸ்ட் வர்றது, வேலை கிடைக்கிறது, அங்கே யார் லோன் கேட்டிங்கன்னா உடனே கிடைக்கிறது, ரொம்ப முக்கியமான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி முடித்து வைக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு தீர்க்கமான பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான ஒரு காலப்பிரமாணம். அவசியம் இல்லாமல் எந்த ஒரு சண்டை சச்சரவுகள் கூட போகக்கூடாது. அவசியம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆனால் நீங்கள் முதன்மையாக நிற்கும் பட்சத்தில் அது பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். பிரயாணங்களில் மட்டும் கவனமாக இருக்கணும். கோவில் சம்பந்தப்பட்ட, நிலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சன்னியாசிகள், மகான்கள் தரிசனிப்பது ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம்னா 75, பொருளாதார ஏற்றம் 95. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் பொதுவாகவே மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த நாள் வந்து பொதுவாகவே லைஃப்பில் நிறைய பிரயாணங்கள் இருக்கும். சொந்த ஊர்லேருந்து வேறு ஊருக்கு போகிற மாதிரி வரும். கோவில் குளங்களுக்கு சென்று வருவது, நிறைய பெரிய பெரிய மனுஷங்களை சந்திக்கிறது. சில பேருக்கு வந்து ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடம் வலுப்பெறுகிறது. அதனால் எந்த அளவுக்கு முடிஞ்சோ அந்த அளவுக்கு வந்து நம்ம 6க்கு 8ஆம் பாவமாக கனெக்ட் ஆகும் பொழுது யூரினரி பிளாடர் மோஷன் பாதிப்பு, டைஜஷன் இஷ்யூஸ் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி நிறைய செலவுகள் ஏற்படும். பெரிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் மாற்றக்கூடிய அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த நாளில் ப்ரமோஷன் கிடைக்கும். இந்த வாரத்தில் சில பேருக்கு வந்து விலை உயர்ந்த பொருட்கள் கிடைக்கும். வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும். லக்னத்தில் ராகு இருக்கனால எல்லாமே தடைப்பட்டு போகிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு கோபம், ஆக்ரோஷம் எல்லாமே கலந்து இருக்கிற மாதிரி இருக்கும். எண்ணங்கள்லாம் கொஞ்சம் மாதிரி கோக்கமாக்கா போகும். கவனம் தேவை. நான் புதனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறதுனால மருத்துவம் சார்ந்த சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு புதிய வாய்ப்புகள் கைகூடி வந்தாலும் நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய பேச்சு, நம்ம எண்ணங்களினால் தடைபட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆதிசேஷன் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். சந்தோஷம்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரம் எல்லாருக்குமே நன்மைகள் நடக்கட்டும். பொதுவாக பார்க்கும் பொழுது முண்டேன் astrology பிரகாரம் நல்லா இல்லை. ஆனால் பொதுவாக பார்க்குறச்சே ஒரு ஒரு ஜாதகங்களையும் பார்க்குறச்சே அது நல்லா இருக்கும், தைரியமாக இருக்கலாம். எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.